Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். சங்கரர் தனது திக் விஜயத்தின் கிழக்கு கடற்கரை ஒட்டிய ஜெகநாதர் உறையும் பூரி சேத்திரத்தில் பூரி ஜெகநாதரை தரிசித்ததோடு அல்லாமல் அங்கேயே ஒரு சங்கர மடத்தையும் நிறுவி அதற்கு பூரி மடம் என பெயரிட்டு தனது சீடரான பத்மபாதரை அதற்கு முதல் ஆச்சாரியராக அமர்த்தினார். அதை போலவே மேற்கு கடற்கரையை ஒட்டி இருக்கும் கிருஷ்ணஸ்தலமான துவாரகையில் உள்ள பரந்தாமனை வழிபட்டு அங்கேயும் ஒரு சங்கர மடத்தையும் நிறுவி அதற்கு துவாரகா மடம் என பெயர் சூட்டி அதற்கு தனது சீடரான ஹஸ்தாமலகரை அதன் முதல் ஆச்சாரியராக நியமித்தார். சங்கரர் வடக்கில் உள்ள இமயமலை பகுதியில் உள்ள பத்ரிகாசிரமம் செல்ல அங்கே ஒரு நாள் மகாவிஷ்ணு தரிசனம் தந்து அலகநந்தா நதிப்படுகையில் தனது பூர்ண சாநித்தியம் கொண்ட விக்கிரகம் ஒன்று புதைந்துள்ளது எனவும் அதை எடுத்து பிரதிஷ்டை செய்யவும் ஆக்ஞையிட்டார். அப்படி சங்கரரால் பத்ரிநாத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகம்தான் இன்று உலகமே துதிக்கும் பத்ரி நாராயணன். பிறகு பத்ரிநாத்தை விட்டு புறப்பட்ட சங்கரர் கேதார்நாத் வந்து அங்கே தன் யோக சக்தியால் தன் பூத விடலை கிடத்திவிட்டு தன் சூட்சம சரீரத்துடன் கைலாயம் சென்று அங்கு குடிக்கொண்டிருக்கும் உமையவளையும் சிவனையும் கண்குளிர தரிசனம் செய்து சிவனின் அழகை அடி முதல் முடிவரை துதித்து சிவ பாதாதி கேசாந்த சோத்திரத்தை துதித்தார். அதற்கு மகிழ்ந்து சிவபெருமானும் தனது அம்சமாக ஐந்து ஸ்படிக லிங்கங்களை தந்ததோடு அல்லாமல் தாமே, அதாவது சிவபெருமானே அம்பிகையை துதித்து பாடிய சௌந்தரிய லகரி எனும் நூறு ஸ்லோகங்களை அடங்கிய சுவடிகளை தர அதை பெற்றுக்கொண்ட சங்கரர் வெளியே வரும் வேளையில் காவலுக்கு நின்றிருந்த நந்தி தேவர் அவற்றில் முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள அம்பாளின் கருணையால் சங்கரர் மீண்டும் முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களை திரும்ப பாட சௌந்தரிய லகரி என்னும் பரம பவித்திரமான நூறு ஸ்லோகங்களை இந்த புண்ணிய பூமிக்கு வழங்கினார். சௌந்தரிய லகரியில் சகல காரிய சித்தி அடைய சிவ சத்யா யுத்தோ என்று தொடங்கும் ஸ்தோத்திரமும் உன்னத பதவி அடைய தயானாம் தேவானாம் என்று தொடங்கும் ஸ்தோத்திரமும் அனைவரும் பிரபலமாக அறிந்த ஒன்று.
சங்கரர் முழுமுதற் கடவுளான கணபதியை துதித்து முதாகரத்தை என தொடங்கும் ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம் எனும் ஆறு ஸ்லோகங்களையும், காசியில் உறையும் அன்னபூர்ணியை துதித்து நித்யானந்தகரி என தொடங்கும் ஸ்ரீ அன்னபூர்ணா ஸ்தோத்திரம் எனும் பனிரெண்டு ஸ்லோகங்களையும், லலிதாம்பிகையை துதித்து பிராதஸ் ஸ்மராமி என தொடங்கும் ஸ்ரீ லலிதா பஞ்சரத்னம் எனும் ஆறு ஸ்லோகங்களையும், ஸ்ரீ சாரதாம்பாளை துதித்து சுவ ஷோக்ஷஜ என தொடங்கும் ஸ்ரீ சாரதா புஜங்கம் எனும் எட்டு ஸ்லோகங்களையும் அம்பாளை துதித்து பவானி ஸ்தோதும் என தொடங்கும் ஸ்ரீ ஆனந்த லகரி எனும் இருபது ஸ்லோகங்களையும், ஹார நூபூர என தொடங்கும் ஸ்ரீதேவி நவரத்ன மாலிகா ஸ்தோத்திரம் எனும் பத்து ஸ்லோகங்களையும், கதம்பவன சாரீனீம் என தொடங்கும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அஷ்டகம் எனும் எட்டு ஸ்லோகங்களையும், கல்லோ லோல்ல என தொடங்கும் மந்தர் மாத்ருகா புஷ்பமாலா ஸ்தலம் மானச பூஜை எனும் பதினேழு ஸ்லோகங்களையும், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை துதித்து அம்பா சாம்பவி என தொடங்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் எனும் எட்டு ஸ்லோகங்களையும், ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை துதித்து ஐகிரி நந்தினி என தொடங்கும் இருபது ஸ்லோகங்களையும், ஸ்ரீ ராமபிரானை துதித்து ராகவம் என தொடங்கும் ஸ்ரீ ராகவாஷ்டகம் எனும் ஒன்பது ஸ்லோகங்களையும், ஸ்ரீ கோவிந்தனை தொழுது சத்தியம் என தொடங்கும் ஸ்ரீ கோவிந்தாஷ்டகம் எனும் ஒன்பது ஸ்லோகங்களையும், உலகப்பற்றை விடுத்து குருவே சரணமே என துதித்து பஜகோவிந்தம் என தொடங்கும் அனைவரும் அறிந்த பஜகோவிந்தம் என இருபது ஸ்லோகங்களையும், தென்முக கடவுளான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை துதித்து மௌன வியாக்கியா என தொடங்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்றும் பதிமூன்று ஸ்லோகங்களை பாட வாயு புத்திரனான ஹனுமனை துதித்து வீதாகில என தொடங்கும் ஸ்ரீ ஹனுமத் பஞ்சரத்னம் எனும் ஆறு ஸ்லோகங்களையும் பாடினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.